நான்வெஜ்ல ஏதாவது கார சாரமா சாப்பிடணும்னு நினைச்சுங்க, இந்த இறால் சுக்காவை ஒரே ஒரு முறை ட்ரை பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் இந்த இறால் சுக்காக்கு நீங்க அடிமைன்னே சொல்லலாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் அல்டிமேட்டா இருக்கும். ஸோ வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதுக்கு 1 கிலோ இறால் வாங்கிட்டேன். இதை வந்து கிளீனா வந்து நடுவில் உள்ள அந்த குடல்லாம் எடுத்துட்டு க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு அரை கிலோ ஆயிடும். இப்போ குக்கிங் ஆயில் அடிகனமான பாத்திரத்தில் சேர்த்து பட்டை சோம்பு சேர்த்து சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் இஞ்சி பூண்டு விழுது 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது எல்லாம் வதங்கினதுக்கு அப்புறம் லைட்டா மஞ்சள் தூள் போட்டு நம்ம வாஷ் பண்ணி வச்சிருக்க இறாலை இதோட ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு இதையும் நல்லா வதக்கிடுங்க. இப்போ நல்லா இறால் வந்து சுருண்டு வந்துடும். கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்க வேணாம். சில்லி பவுடர் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சால்ட் சேர்த்துக்கோங்க தேவையான அளவுக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. நல்லா மூடி போட்டு குக் பண்ணுங்க.
அடி.
கடைசியா பெப்பர் பொடியை மாசா போட்டீங்கன்னா அப்படிதாங்க இருக்கும் இறால் சுக்கா. அப்படி எண்ணெல்லாம் தனித்தனியாக பிரிஞ்சு வந்துடும். கடைசியா லெமனை வந்து புளிஞ்சு விட்டுங்க. இது புளிப்பு சுவைக்காக வேற லெவல் அல்டிமேட்டான இறால் சுக்கா செஞ்சு காமிச்சிருக்கேன். ஸோ இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த இறால் சுக்கா வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு நிறைய நிறைய லைக் போட்டு இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங். நான்வெஜ்ல ஏதாவது கார சாரமா சாப்பிடணும்னு நினைச்சுங்க, இந்த இறால் சுக்காவை ஒரே ஒரு முறை ட்ரை பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் இந்த இறால் சுக்காக்கு நீங்க அடிமைன்னே சொல்லலாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் அல்டிமேட்டா இருக்கும். ஸோ வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதுக்கு 1 கிலோ இறால் வாங்கிட்டேன். இதை வந்து கிளீனா வந்து நடுவில் உள்ள அந்த குடல்லாம் எடுத்துட்டு க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு அரை கிலோ ஆயிடும். இப்போ குக்கிங் ஆயில் அடிகனமான பாத்திரத்தில் சேர்த்து பட்டை சோம்பு சேர்த்து சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் இஞ்சி பூண்டு விழுது 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது எல்லாம் வதங்கினதுக்கு அப்புறம் லைட்டா மஞ்சள் தூள் போட்டு நம்ம வாஷ் பண்ணி வச்சிருக்க இறாலை இதோட ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு இதையும் நல்லா வதக்கிடுங்க. இப்போ நல்லா இறால் வந்து சுருண்டு வந்துடும். கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்க வேணாம். சில்லி பவுடர் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சால்ட் சேர்த்துக்கோங்க தேவையான அளவுக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. நல்லா மூடி போட்டு குக் பண்ணுங்க.
அடி.
கடைசியா பெப்பர் பொடியை மாசா போட்டீங்கன்னா அப்படிதாங்க இருக்கும் இறால் சுக்கா. அப்படி எண்ணெல்லாம் தனித்தனியாக பிரிஞ்சு வந்துடும். கடைசியா லெமனை வந்து புளிஞ்சு விட்டுங்க. இது புளிப்பு சுவைக்காக வேற லெவல் அல்டிமேட்டான இறால் சுக்கா செஞ்சு காமிச்சிருக்கேன். ஸோ இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த இறால் சுக்கா வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு நிறைய நிறைய லைக் போட்டு இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.